சென்னை தி நகரில் நடிகர் பிரபு தனது குடும்பத்தினருடன் வரிசையில் காத்திருந்து வாக்கினை செலுத்துவதற்காக காத்திருக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயலானி இணைகிறார். ஜெயலானி, தற்போது சென்னை தி நகரில் நடிகர் பிரபு தனது குடும்பத்தினருடன் வாக்களிப்பதற்காக வரிசையில் காத்திருக்கிறார். கூடுதல் விவரம்.
ஜனநாயகத்தின் பதினெட்டாவது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தொடர்ச்சியாக பொதுமக்கள் தங்களது ஜனநாயக கடமை ஆற்றுவதற்காக வரிசையில் காத்திருந்து தொடர்ந்து வாக்களித்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் சென்னையில் இருக்கக்கூடிய பிரபல திரைப்பட நடிகர்கள் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் என பலர் தொடர்ந்து காலை முதலாக வாக்களித்து வரும் நிலையில் தற்போது டி நகர் வாக்குச்சாவடி பகுதியில் தற்போது நடிகர் பிரபு மற்றும் அவரது மனைவி நேரடியாக வந்து வரிசையில் நின்று தற்போது தங்களது வாக்கினை பதிவு செய்து வருகிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் தென் சென்னை பகுதியில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் தொடர்ச்சியாக காலை முதலாக தென் சென்னையில் அதிகமான திரை பிரபலங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக காலை திருவொற்றியூர் பகுதியில் நடிகர் அஜித்குமார், அதனைத் தொடர்ந்து கொட்டிவாக்கம் பகுதியில் நடிகர் சரத்குமார், அதே போன்று மந்தவெளி பகுதியில் நடிகர் குஷ்பு மற்றும் சுந்தர்சி உள்ளிட்டவர்கள் வாக்களித்தனர். இதன் தொடர்ச்சியாக தற்போது டி நகர் பகுதியில் தற்போது நடிகர் பிரபு மற்றும் அவரது குடும்பத்தினர் நேரடியாக வந்து வாக்கு செலுத்தி வருகிறார்கள். தங்களது ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும், மேலும் திரை பிரபலங்களாக இருக்கக்கூடிய தாங்கள் வாக்கு செலுத்துவதன் மூலமாக பலர் தங்களது ரசிகர்கள் வாக்கு செலுத்த முன் வருவார்கள். எனவே அந்த அடிப்படையில் அதனை விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் தற்போது நேரடியாக வந்து வாக்குச்சாவடிகளில் வரிசையில் நின்று தங்களது வாக்குகளை பதிவு செய்து வருகிறார்கள்.